சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, என்னை சர்வ சதா காலமும் என்னை வேண்டிக் கொண்டும் வணங்கிக் கொண்டும் இருந்தாலும் உன் மனதில் ஆயிரம் கவலைகளும் ஆயிரம் துக்கங்களும் நீ சுமந்து கொண்டு தான் இருக்கிறாய். அதிலிருந்து உன்னால் வெளியே வர முடியாமல் நீ தவிப்பதை பார்க்கும்போது உன் சாய்பாபாவின் இருதயம் வலிக்கின்றது. சாயப்பா எனக்கு வேண்டியது செய்வார், சாயப்பா எனக்கு நல்லதை செய்வார். உன் உதட்டளவில் நீ கூறினாலும் உன் வாழ்வில் வந்த அந்த கசப்பான தருணங்களை உன்னால் மறக்க முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் நீ தவிக்கிறாய். நீயே அதை மறக்க நினைத்தாலும் அது உன் நினைவில் வந்து உன்னை மறக்க விடாமல் உன்னை துரத்தி கொண்டிருக்கிறது. நீயும் நான் கூறும் அறிவுரைகளை கேட்டு அதன்படித்தான் நடந்து கொண்டும் இருக்கின்றாய். உன்மேல் எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆனால் உன்னால் அந்த கசப்பான தருணங்களை மறக்க முடியாமல் நீ தவிப்பதை என்னால் காண இயலவில்லை. நடக்கக்கூடாது என்று எண்ணும் அனைத்தும் உன் வாழ்வில் அனைத்தும் சிறப்பாக நடந்துவிட்டது. நீ வாழவே கூடாது என்று நினைத்து அவர்கள் முன் எதிர்த்து நின்று நீ வாழ முடியாமல் தனிமையில் நின்று தலைகுனிந்து தவித்து கொண்டிருக்கின்றாய். கண்ணீர் விடாதே குழந்தையே. உன்னை இந்த நிலைமைக்கு தள்ளியவர்களை தனிமையில் வாடும் நிலைமை எப்பேற்பட்ட வலி என்பதை அவர்களும் உணரும்படி நான் செய்ய போகிறேன். அதாவது வெளியில் சிரித்த முகத்தோடு அனைவரிடமும் புன்னகையோடு பேசிவிட்டு உன் மனதினில் புழுங்கிக் கொண்டிருப்பதை உன் சாயப்பா நான் மட்டுமே கவனிப்பேன். விடியல் வந்தவுடன் என் நாமத்தை ஜபித்துவிட்டுத்தான் என் குழந்தை ஏந்திருப்பாய். ஆனால் உனக்கு இந்த நிலை வந்துவிட்டது என்று எண்ணி நானும் வருந்திக் கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் அதை நினைத்து நீ வருத்தப்படாதே. நீ இழந்ததை உனக்கு நான் திரும்ப கொடுப்பேன். உன் நிலையில் இத்தனை தவிப்பு வந்த போதும் என் சாயப்பாதான் எனக்கு அனைத்தும், என் சாய் என்னை பார்த்து கொள்வார் என்று என் குழந்தை ஒவ்வொரு வார்த்தையும் என் மீது நம்பிக்கை வைத்து கூறும்போது என் இருதயம் வலிக்கிறது. உன்னை எப்படி நான் தனிமையில் விடுவேன்? என் குழந்தையே, உன்னை நான் பார்த்து கொண்டே இருக்கின்றேன். நீ வாழவே கூடாது என்ற எண்ணத்தில் உன்னை இந்த நிலைக்கு தள்ளியே அவர்கள் காணும்படி உன்னை கோபுரத்தின் உச்சியில் கொண்டு போய் வைப்பேன். உன் வாழ்க்கை மீண்டும் மலரப்போகிறது. உன் குழந்தைகளால் உன்னை மேன்மடைய செய்து உன் வாழ்க்கையை சிறப்படைய செய்வேன். நீ என்னை நம்புகிறாய். நான் உன்னை தனிமையை தள்ளாட விடமாட்டேன். என் கரங்களால் உன் கரங்களை இறுகப்பட்டு இருக்கின்றேன். நீ நினைத்ததை நான் நடத்தி கொடுப்பேன். நீ கேட்டதை நான் அள்ளி அள்ளி தருவேன். நீ கேட்காததையும் நான் கொட்டி கொடுப்பேன்.
நீ ஏங்கிக் கொண்டிருக்கும் அன்பை வரும் தேதியில் உன்னை தேடி வரச் செய்வேன். வரும் அன்பு இனி உனக்கு உண்மையானதாகவும் நிரந்தரமானதாகவும் உன்னுடன் இருக்கும். நீயும் உன் துணையும் மகிழ்ச்சியாக வாழும் நேரம் வந்துவிட்டது. உன் சாய் சொன்ன நேரத்தில் உன் துணை உன்னுடன் வந்து இணைவார். உன் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. நீ என்னென்ன நினைத்து என்னிடம் கேட்டாயோ அனைத்தும் உனக்கு நிறைவேறும். அந்த நாள் வரப்போகிறது. என் குழந்தையே, நீ கேட்டதை அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்த காரியத்தில் வெற்றி அடைவாய். நீ இந்த சாய்பாபாவின் மீது நம்பிக்கை வைத்து உன்னை யாராலும் அசைக்க முடியாது. நீ வாழவே கூடாது என்று எண்ணி அவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டு. உன் துணையுடனும் உன் குழந்தைகளுடனும் நீ மகிழ்ச்சியாக வாழும் நேரம் வந்துவிட்டது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.